ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்கு தேவையான திங்ஸ் வந்து Onion, Tomato, கேரட்ஸ், அப்புறம் வந்து ஜிஞ்சர், அப்புறம் பூண்டு. அது மட்டும் இல்லாமல் இது பன்னீர். இது வந்து சுடு தண்ணியில் நம்ம வந்து இது பண்ணி இது கடு இல்லை கேஷ்யூவை வந்து போட்டு வச்சுருக்கேன்.
கடலையா அது? அப்புறம் வேற என்னது? கேஷ்யூவா? கேஷ்யூ தமிழ் பேர் என்ன?
அது முந்திரி பண்ண போகிறது.
முந்திரி.
இந்த பன்னீரை வந்து நம்ம வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு கரம் மசாலா போட்டுக்கணும். ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ இது எடுத்து வதக்கிக்கலாம்.
மெதுவா வலிக்க போகுது. டக்குனி பண்ணு, ஸ்பீடா. குட். எவ்வளோ நேரம் இந்த மாதிரி வதக்கணும்?
Two minutes.
Okay, அடுத்தது என்ன போடணும் இதை போட்டதுக்கு அப்புறமா?
அதுக்கு அது அதுக்கு அடுத்த டொமேட்டோ.
ம், டொமேட்டோவா? டொமேட்டோ போடுறதுக்கு முன்னாடி வேற எதுனா போடலாம். வதக்கி விடுங்க.
இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கிட்டு இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூ பூண்டு, அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
எவ்வளோ நேரம் வதக்கணும்?
Two minutes.
Okay, வதக்குங்க.
இதை ஆற வச்சு நம்ம பேஸ்ட் ஆக்கி வைக்கணும்.
பேஸ்ட் ஆக்கி வைக்கணுமா? பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கணுமா?
பேஸ்ட்
ஏன் அதை பேஸ்ட் ஆக்காம முடியாதா?
இல்லை, இப்போ இதை ஆஃப் பண்ணி பேஸ்ட் ஆக்கலாம்.
இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாமா?
ம் ஓகே
சூடோட வச்சு அரைச்சா என்னாகும்? ஜார் வெளியே தெரிக்கும், புரியுதா? சூடோட அரைக்கக்கூடாது. ஸோ இன்னும் ஆறணும். சூடாக இருக்கு, ஆறட்டேனா?
ஓகே.
இப்போது பன்னீரை கட் பண்ணி வச்சுக்கணும், சரியா?
Okay.
Cubes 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 cubes. நம்ம கொஞ்சம் நீள க்யூப்ஸாகவே போட்டுக்கோம், சரியா?
ம்
இவ்வளோத்தையும் இதாக போட்டுருமா? சின்ன க்யூப்ஸ் ஆக்கிடுமா?
ஓகே.
அப்போ சின்ன அகானாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம பெருசெல்லாம் எடுத்துடலாம், எப்படி?
ஓகே.
அவளுக்கும் சின்ன க்யூப்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும், நமக்கு பெரிய க்யூப்ஸ். அதான் நம்ம டார்கெட். வர்றா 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 அவ தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவளுக்கு.
என்ன சொன்னீங்க?
நாங்கள் சொன்னோம் உனக்கு வந்து பெரிய க்யூப்ஸு கொடுத்துட்டு, சரியா, எங்களுக்கு குட்டி க்யூப்ஸ் போதும்னு. உனக்கு பெருசு வேணுமா சின்னது வேணுமா?
பெருசு பெருசு.
ஆ, பெருசா?
ஆனால் நீ குட்டியாக தானே இருக்க, அப்படின்னா உனக்கு குட்டி க்யூப்ஸ் தான் தருவோம்.
இல்ல, எனக்கு பெருசு.
பெருசு தான் வேணுமா?
எனக்கு கேட்டுச்சு கொஞ்சம்.
என்ன கேட்டு?
நீங்க அக்கானாக்கு கொடுக்க வேணாம்.
அப்படியே கேட்டு. ஆனால் நம்ம இவ்வளவு எதுக்கு பண்ணணும்? கொஞ்சம் வச்சுட்டு
எனக்கு கேட்ட அக்கானாக்கு கொடுக்க.
கொஞ்சம் அடுத்த வாரத்துக்கு
எனக்கு கேட்ட அக்கானாக்கு கொடுக்க.
இவ்வளோ பன்னீர் போடுமா? ஹோட்டலில் தான் நாலு பீஸ் போடுறோம், நம்ம எட்டு பீஸ் போட்டாலும் நிறைய இருக்குது.
ம்
ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. இருந்தாலும்
எனக்கு கேட்டு அக்கா நாக்கு கொடுக்க.
சரி, பாதி போடுவோம். சரியா?
எனக்கு நிறைய வேணும்னா.
ஆமாம் ஆமாம், உனக்கு நிறைய வேணும். உன்னை பெற்றதுக்கு எங்களுக்கு நிறைய வேணும். ஓகே, இப்போ இந்த கியூப்ஸை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாமா?
ஓகே.
என்ன பண்ணலாம்? கொஞ்சம் butter. Okay ma'am, slight butter, கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
Okay sir.
இப்போ இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும்.
எல்லாத்துலேயும் போடுங்க.
ஆ அதை ரோஸ்ட் பண்ணணும், அப்போ தான் ஒரு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய பன்னீரை ஃப்ரை பண்ணுறது, அப்படி டோஸ்ட் பண்ணுறது. சரியா?
ம்.
இதுக்கு மேலே நம்ம வேணும்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம், பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். இல்லாட்டா கொஞ்சம் தயிரில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நம்ம விருப்பம் தான். நம்ம வாய், நம்ம அடுப்பு, நம்ம விருப்பம்தான். புரியுதா?
ஓகே.
இந்த ப்ரௌன் ஆகணும். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சோண்டு மசாலா பொடியை மேலே போட்டு இந்த கலர் வரும். Okay, good.
ம்.
இது என்னது தெரியுமா? இது வந்து Cashew paste.
என்னது? Paste.
Okay, so இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம், அரைச்சி வச்சிட்டோம். ஓகே, வதக்கி வச்ச வதக்கி வச்ச அந்த மசாலாவை நம்ம அரைச்சி வச்சிட்டோம்.
அப்புறம்
கேஷ்யூ பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். பன்னீர் வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ இது ரெடி ஆயிடுச்சுன்னா இதை தனியாக மாற்றிட்டு கொஞ்சம் oil, butter butter oil இன் சேர்க்கக்கூடாது. பட்டர் விட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கணும். சரியா?
ஓகே.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதுக்கு கூட இந்த பன்னீரும் இந்த கேஷ்யூ பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலா பொடிகள் இருக்குது சேர்த்துட்டோம்னா சூப்பரான பன்னீர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. சரியா?
ஓகே.
ஏதோ கவிதைகள் புது புது. சிலர் வந்து பச்சையாகவே சேர்ப்பாங்க, அப்படி அதை போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட் டேஸ்ட் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு சைடு டோஸ்ட்டாக இருக்கும், அடுத்த சைடு அப்படி டேர்ன் பண்ணி போடணும். ஓகே, இந்த கலர் பார்த்தியா சூப்பராக இருக்குல்ல?
ம்
இந்த மாதிரி வரணும். ஓகே, ஆல்மோஸ்ட் ஓகே, ரெடியா? இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு இது வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்மளுடைய மசாலா ப்ரிப்பரேஷனுக்கு தயாராகணும். கிளியர்?
ம் எஸ்.
ஃபஸ்ட்டு பட்டர், சரியா?
ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு பட்டர் போட்டுக்கணும், செம்மையாக இருக்கும். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டு. ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம், ஓன்லி பட்டர் is என்ன.
ம்
அதில் ஒரு சின்ன துண்டு பட்டர். இந்த பட்டரை வந்து என்ன பண்ணுறேன், கடைசி தான் போட போகிறேன். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகி இறங்கிட்டு இருக்கு. இதுக்கு கூட நம்மளுடைய சொந்தம் நம்மளுடைய சொந்தம் பேஸ்ட்டை இறக்கிடலாமா?
ஓகே.
அட்டாட்டாட்டாட்டா, அருமை அருமை அருமை. மோஸ்ட்லி இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, சரியா?
ம் ஏன்?
தண்ணி சேர்த்தா நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட் வராது. ஸோ தண்ணி சேர்க்காமலே நம்ம வந்து வதக்கணும்.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாமா?
ஓகே.
இவ்வளோதான், ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா இதில் பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ சால்ட் வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், தேவைக்கு சேர்த்தா போதும்.
ம்
ஏன்னா இதில் வந்து எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான் சேர்த்துருக்குறோம். ஸ்ட்ராங்கான மட்டன் சிக்கன் எதுவுமே இல்லை. சரியா? அடுத்ததாக இந்த மல்லித்தழை, மல்லித்தழை கொஞ்சம் கொஞ்சம் மல்லித்தழை சேர்க்கணும். கொரியாண்டர் லீஃப். சரியா?
ம்
அப்புறம் கொஞ்சம் கேரட் இருக்குது. இந்த கேரட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த கேரட்டை சேர்த்துட்டோம். இனி நாம் மசாலா பொடி சேர்க்கணும். இப்போது பச்சை ஸ்மெல்லாம் போயாச்சு. சரியா? தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி.
ம்
அடுத்ததாக காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி சேர்த்தா தான் கலர் வரும். சரியா? ஆல்ரெடி ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம்.
ம்
ஸோ காஷ்மீரி சில்லி சேர்த்துட்டோம். ஓகே, தென் பெப்பர், கொஞ்சம் பெப்பர் சேர்க்குறோம். சரியா? அடுத்ததாக ஜீரகப்பொடி லைட்டாக. ஓகே, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டோம். தென் இம்பார்ட்டன்ட் சிக்கன் மசாலா கொஞ்சம் தான், ஒரு அரை ஸ்பூன். ஓகே, ரொம்ப டாமினேஷனாக இருக்கக்கூடாது. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த கலர் அப்படியே ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வரக்கூடிய கலர் இருக்கா?
ம் இருக்கு.
இருக்கா இல்லையா? ம், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு.
இந்த டைமில் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்மளுடைய கேஷ்யூ பேஸ்ட்டும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ம் வா, மரண மாஸ் மரண மாசாக இருக்கு. இப்பொழுது இந்த கட்டியான இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. தேவையான அளவு தண்ணி. குட். இது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம சேர்க்காம போகிறது this paste. Okay, cashew paste சேர்க்குறோம். இனி நம்மள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணும். நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை. ஸோ நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாரு எப்படி கலர் எப்படி இருக்கு பாரு, சூப்பராக இருக்கா?
ஆமாம்.
இந்த கலரில் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் கேர்டு, ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா கலங்கினதுக்கு அப்புறமா இப்பொழுது நம்மளுடைய சொந்தம் பாட் அது பேர் என்ன, பன்னீரா, பன்னீரை சேர்த்துக்கிறோம். பன்னீரை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வதக்கக்கூடாது, ரொம்ப கிண்டி கிளறக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்படி எடுத்து பார்க்கணும், அவ்வளோதான். அப்படியே பார்த்து தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி போட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போது பன்னீர் மசாலா ரெடி.
எனக்கு தான் ஃபஸ்ட்டுண்ணா, எனக்கு தான் ஃபஸ்ட்.
உனக்கு இது இல்லையா? சரி, கீ ரைஸ் ஓப்பன் பண்ணிடுமா?
ஓப்பன் பண்ணு. ஆவி பறக்குது.
ஆவி பறக்குதா? அம்மா
பன்னீர் வேணும் எனக்கு.
பன்னீரோட சேர்த்தான் இருக்கு. நீ முதல்ல சாப்பிட்டு முடி.
நிறைய பன்னீர் வாய். அதுக்கட்ட நண்டு வாய், நண்டு.
நண்டு வேணுமா?
ஆ
நண்டு எடுத்துருமா?
ஆ நண்டு நான் இல்லை.
நண்டு சாப்பிட தெரியுமா எப்படின்னு? கிரில். அடுத்தது யாருக்கு?
எனக்கு.
உனக்கா?
இந்த இருக்கு பிளேட்டு. அப்போ எதுக்கு நாலு பிளேட் எடுத்துட்டு வந்தா?
கீ ரைஸ் எப்படி இருக்கு பார்த்தியா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ, அதுக்கு எதுக்கு நாலு பிளேட் எடுத்துட்டு வந்த? ஆ,
தெரியலையே, அவ கொண்டு வந்தா. பனீர் பனீர் பட்டர் மசாலா.
எனக்கும் நிறைய பன்னீர் வேணும்.
பன்னீர் வச்சு வேணுமா?
எனக்கு இன்னொரு பன்னீர் வேணும்.
அதாண்டி குக் பண்ணா, அதனால அவளுக்கு பன்னீர். அடுத்தது ஒரு நண்டு வைக்கட்டா?
இல்லை, நீ எல்லாம் குக் பண்ண.
வேண்டாம்.
நண்டு உனக்கு வேண்டாமா? சரி, அவள் சாப்பிடுவா. இந்தாங்க.
எனக்கு இன்னொரு நண்டு வேணும்.
எல்லாம் நண்டு வேணுமா? சாப்பிட்டு முடி.
எனக்கு கொஞ்சம் நண்டு வேணும். ஆ
இதை எடுத்து கிரில் பண்ணி வச்சு சரியா?
ஆ
இதை எப்படி வச்சு அப்படி உடைக்கணும்.
ஆ
இப்படி உடைச்சிட்டு இதாக இருக்குல்ல, இதை இப்படி இன்னும் உள்ளே தான் அந்த மீட் இருக்கும் சரியா? இப்படி எடுத்து ஆண்டு எடுத்து இப்படி போட்டணும். ஆ சரி, இந்த கை காட்டு. சாப்பிட தெரியுமா? இந்தா இந்த மாதிரி எடுத்து சாப்பிடு. ம். விட மாட்டா போலுக்கே நீ நண்டு.
அதே கூட.
கபீர்.